சூப்பரான கறவையில் ஒரு சினை மாடு, ஒரு அற்புதமான ஒரு கன்று மாடு விற்பனைக்காக இருக்குங்க. இந்த ரெண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் எந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி மாடு வாங்குற ஐடியா இல்லைனாலும் நாளை மறுநாளில் உங்களுக்கு மாடு வாங்கினா நம்ம சேனல் உங்களுக்கு யூஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு மடி செட்டோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாடுங்க. நல்ல பெரிய மாடு, நல்ல நீல நெட்டில் ஒரு பெரிய மடியில் இருக்கக்கூடிய மாடுங்க. இன்றைக்கி இந்த மாட்டெல்லாம் சந்தையில் பார்த்தீங்கன்னா, சந்தையில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 22 லிட்டர் கறக்கும், 25 லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஜெர்சி மாடும் 25 லிட்டரும் கறக்காது, 22 லிட்டரும் கறக்காதுங்க. ஸோ இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு 16 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஆல்ரெடி 16 லிட்டர் கறவை தந்த மாடு தான். நல்ல மடிப்போக்கோடு இருக்கக்கூடிய மாடுங்க. 4 காம்புக்கான இடைவெளி எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்குது. மாடு நல்ல குவாலிட்டியில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல முக அழகில் இருக்கக்கூடிய ஒரு செவல சட்டை மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக இருக்குது. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். அதுக்கு இடையில் மாட்டுக்கான விற்பனை விலை என்ன, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாம் பார்க்கலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் விற்பனைக்காக இருக்குங்க. இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். இது மாதிரியான மாடுகள் 20 லிட்டரு கறக்கும், 22 லிட்டரு கறக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சத்தியமாக நம்பாதீங்க. அந்த மாதிரி மாடெலாம் எடுக்காதீங்க. இது நல்ல மாடாக இருக்குது. நல்ல ஒரு கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். நல்ல ஒரு கிராஸ் மாடு, சிந்தில் கிராஸ் ஆன மாடுங்க. நல்ல ஹை ஃபேட்டஸ்னு கிடைக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 69,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொதல் மாட்டுக்கான டீட்டெயிலை கம்ப்ளீட்டாக பார்த்துட்டோம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சாகிவால் கிராஸ் மொட்டை டைப் மாடுங்க. இதுவுமே ஒரு தலைச்சக்கடாரி தான். 4 பல்லில் தலையீத்துக்கு கண்ணு இணக்கூடிய மாடுங்க. அதாவது ஒரு அழகான காலக்கன்றோடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட காம்பு இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ 4 நாளில் கண்டிப்பாக வந்து ஒரு நெருக்கமாக கறக்கக்கூடிய மாடாக தான் இருக்கும். ஒரு 15 நாள் போச்சுன்னா இந்த 12 லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த சிவப்பு நிறத்தில் மாடு கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கும். இது மாதிரியான கலர்லேயும் மாடு வந்து நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்குவாங்க. காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாடு நல்லா கிளைமேட் தாங்கும், அந்த பாலோட அடர்த்தி நல்லாயிருக்கும், நல்ல ஃபேட்டஸ்னப்பில் மாடு வந்து நல்லா பால் கறக்கும் அப்படின்னு தான் மாட்டை இந்த மாதிரி மாடுகள் வந்து நம்பி வாங்குவாங்க. மாட்டோட குணத்தையும் பார்க்கலாங்க. சாகிவால் கிராஸ் ஆகிருக்கு அப்படின்றதுனால மாடு வந்து உதைக்கும் முட்டும் அந்த மாதிரி எந்த தொந்தரவும் இருக்காது. ரொம்ப ரொம்ப பொறுமையான மாடு அப்படின்னு சொல்கிறாரு.
இந்த தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குங்க. மொத மாட்டுக்கு 69,000 விற்பனை விலை நிர்ணயிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டாவது மாட்டுக்கு 64,000 விற்பனை விலை கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடு. ஒரு சிந்து கிராஸ் மாடு, ஒரு சாகிவால் கிராஸ் ஆன மாடு. ரெண்டுமே ஹை ஃபேட்டஸ்னு கிடைக்கும். சொன்ன பால் 100% கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் போய் பார்த்து எடுங்க. இல்லை அவர் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், மாடு வந்து ஒரு ஜெர்சி மாடு 25 லிட்டர் கறக்கிற அளவுக்குலாம் எங்கேயுமே கிடையாது. 22 லிட்டர் கறக்கிற அளவுக்குலாம் கிடையாது. அதிகபட்சமாக 16-18 லிட்டருக்கு மேலாம் நெருங்காது. ஸோ மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றத நம்பி மாடு எடுக்காதீங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். யாரையும் தப்பு சொல்லணும் அப்படின்ற நோக்கம்லாம் கிடையாதுங்க. நன்றி.